Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம சூர்யா நடித்த மொத்த படங்களை பற்றி பார்த்துடலாங்க. அதாவது சூர்யா வந்து 1997லேருந்து 2024 வரை ரிலீஸ் ஆன மொத்த படங்கள் மொத்தம் 50 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அது என்னென்ன படங்கள் எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. இப்போ தான் நம்ம சேனல் வீடியோவை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சூர்யா நடித்த 50 படங்கள், அதாவது 1997லேருந்து இப்போ 2024 வரை நடித்த 50 படங்களை பற்றி பார்க்க போகிறாங்க. எந்தெந்த வருஷம் எந்த படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காப்ல அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 1997ஆம் ஆண்டு தன்னுடைய சூர்யாவுடைய 22வது வயசில் நேருக்கு நேர் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் வசந்த் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சூர்யா சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்ல. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக சிம்ரன் நடிச்சுக்காப்லங்க. ரெண்டாவது படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1998ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 23வது வயசில் காதலே நிம்மதி அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் இந்திரன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இது சூர்யா வந்து சந்துரு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்ல. இதில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக சீவிதா சர்மா அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் 1998ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 23வது வயசில் சந்திப்போமா அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை வந்து டி இந்திரகுமார் அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் விஸ்வா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்லங்க. இதில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக பிரீதா விஜயகுமார் வந்து ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. நாலாவது படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1999ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 24வது வயசில் பெரியண்ணா அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சூர்யா சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்லங்க. இதில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியா மானசா அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா 1999ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 24வது வயசில் பூவெல்லாம் கேட்டுப்பார் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் வசந்த் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சூர்யா கிருஷ்ணா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்ல. இதில் சூர்யாவுக்கு ஜோடியா ஜோதிகா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. ஆறாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஆறாவது படம் 2000ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 25வது வயசில் உயிரிலே கலந்தது அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை RK Jaya வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சூர்யா சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் சூர்யாவுக்கு ஜோடியா ஜோதிகா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. ஏழாவது படம் 2001ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 26வது வயசில் ஃப்ரெண்ட்ஸ் படம் தாங்க. இந்த படத்தை சித்திக் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சூர்யா சந்துரு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியா விஜயலட்சுமி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. எட்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2001ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 26வது வயசில் நந்தா படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் பாலா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நந்தா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்லங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவுக்கு ஜோடியா லைலா கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. ஒன்பதாவது படம் 2002ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் உன்னை நினைத்து படம் தான் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை டேரக்டர் விக்ரமன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சூர்யா சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்ல. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவுக்கு ஜோடியா லைலாவும் ஸ்னேகாவும் கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. பத்தாவது படத்தை பற்றி பார்த்தலாம். பத்தாவது படம் 2002ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் ஸ்ரீ படம் தாங்க. இந்த படத்தில் ஸ்ரீ அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்ல. இதில் வந்து ஸ்ருதிகா அப்படிங்கிற கதாநாயகி நம்ம சூர்யா கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. 11வது படத்தை பார்த்தலாம். 11வது படம் 2002ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 27வது வயசில் மௌனம் பேசியதே தாங்க.
இந்த படத்தை டேரக்டர் அமீர் தான் டைரக்ஷன் பண்ணிருக்காப்ல. இதில் சூர்யா கௌதம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக திரிசா, லைலா ரெண்டு பேருமே கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. அதுக்கடுத்த படம் பார்த்தீங்கன்னா 12வது படம் 2003ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் காக்கா காக்கா படம் தாங்க. இந்த படத்தை கௌதம் வாசுதேவன் மேனன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் அன்பு செல்வன் அப்படிங்கிற கேரக்டரில் ஐபிஎஸ் அதிகாரியாக நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா கூட ஜோதிகா ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்லங்க. அதுக்கடுத்த படம் 13வது படம் 2003ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் பிதாமகன் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் பாலா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் சக்தி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் லைலா தான் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. 14வது படம் 2004ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 29வது வயசில் பேரழகன் படம் தாங்க. இந்த படத்தை சசி சங்கர் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்ல நம்ம சூர்யா. சின்னா பிரேம்குமார் அப்படிங்கிற கேரக்டர்லையும் கார்த்திக் அப்படிங்கிற கேரக்டர்லையும் நடிச்சிருக்காப்லங்க. இதில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக ஜோதிகா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. 15வது படம் 2004ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் ஆயுத எழுத்து படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் மணிரத்னம் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் மாதவனும் சித்தார்த்தும் கூட சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து 16வது படம் பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் மாயாவி படம் தாங்க. மாயாவி படத்தை சிங்கம் புலி வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இல்லை பாலையா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்லங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக ஜோதிகா நடிச்சுக்காப்லங்க. 17வது படம் 2005ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் கஜினி படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் AR Murugadoss direction பண்ணிக்காப்ல. இதில் சஞ்சய் ராமசாமி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்லங்க. நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக அசின் வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்ல. 18வது படம் 2005ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் 6 படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் ஹரி டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் வந்து ஆறுமுகம் 6 அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா சூப்பராகவே நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக திரிசா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்ல. 19வது படம் 2006ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில் ஜூனார் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துலையும் ஜோதிகா தான் நம்ம சூர்யா கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்லங்க. அதுக்கடுத்த படம் 20வது படம் 2006ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில் ஜில்லண்டு ஒரு காதல் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் கிருஷ்ணா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் கௌதம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக ஜோதிகாவும் பூமிகாவும் கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்ல. 21வது படம் 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 32வது வயசில் வேல் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் ஹரி தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்ல நம்ம சூர்யா. வெற்றிவேல் வாசுதேவன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக அசின் வந்து கதாநாயகன் ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்லங்க. 22வது படம் 2008ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் குசேலன் படத்தில் ஹிம்செல்பா நடிச்சுப்பாப்ல நம்ம சூர்யா. 23வது படம் 2008ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் வாரணமாயிரம் படத்தில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை வந்து கௌதம் வாசுதேவன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் கிருஷ்ணன் சூர்யா அப்படிங்கிற அப்பா பையன் கேரக்டரில் நம்ம சூர்யா டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தில் 3 கதாநாயகிங்க ரம்யா, சமீரா ரெட்டி அப்புறம் சிம்ரன் 3 பேரும் கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்லங்க. 24வது படம் 2009ஆம் ஆண்டு தன்னுடைய 34வது வயசில் அயன் படம் தாங்க. இந்த படத்தை KV Anand வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் தேவராஜ் வேலுசாமி தேவா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்லங்க. இதில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக தமன்னா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க.
25வது படம் 2009ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 34வது வயசில் ஆதவன் படம் தாங்க. இந்த படத்தை KS Ravikumar தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் மாதவன் சுப்பிரமணியன் அப்படிங்கிற கேரக்டர்லையும் ஆதவன் அப்படிங்கிற கேரக்டர்லையும் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நயன்தாரா தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. 26வது படம் 2010ஆம் ஆண்டு தன்னுடைய 35வது வயசில் சிங்கம் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் ஹரி தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் துரைசிங்கம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் அனுஷ்கா வந்து நம்ம சூர்யாவுக்கு ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. 27வது படம் 2010ஆம் ஆண்டு தன்னுடைய 35வது வயசில் ரத்த சரித்திரம் அப்படிங்கிற படத்தை ராம் கோபால் வர்மன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் வந்து சுப்பிரமணிய ரெட்டி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்ல. இது வந்து பிரியாமணி தான் நம்ம சூர்யா கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. 28வது படம் 2010ஆம் ஆண்டு தன்னுடைய 35வது வயசில் மன்மத அன்பு அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை வந்து KS Ravikumar தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. ஆனால் இதில் வந்து ஒரே ஒரு பாட்டுக்கு தான் ஆடிருப்பாப்ல நம்ம சூர்யா. இதில் ஹிம்செல்பாவே நடிச்சிருக்காப்லங்க. 39வது படம் 2011ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 36வது வயசில் கோ படத்தில் ஹிம்செல்பா நடிச்சிருப்பாப்ல. இந்த படத்தை KV Anand தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. 30வது படம் 2011ஆம் ஆண்டு தன்னுடைய 36வது வயசில் அவனிவன் படத்துலையும் ஹிம்செல்பா நடிச்சிருப்பாப்ல. இந்த படத்தை டேரக்டர் பாலா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. 31வது படம் 2011ஆம் ஆண்டு தன்னுடைய 36வது வயசில் ஏழாம் அறிவு படத்தை AR Murugadoss வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் போதி தர்மர் அரவிந்த் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருப்பாப்லங்க. இதில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக ஸ்ருதிஹாசன் கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்லங்க. 32வது படம் 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 37வது வயசில் மாற்றான் படம் தாங்க. மாற்றான் படத்தை KV Anand வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் அகிலன் விமலன் அப்படிங்கிற கேரக்டரில் ட்வின்ஸாக நடிச்சிருப்பாப்ல நம்ம சூர்யா. இதில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக காஜல் வந்து ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்லங்க. 33வது படம் 2013ஆம் ஆண்டு தன்னுடைய 38வது வயசில் சென்னையில் ஒரு நாள் அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்பா நடிச்சிருப்பாப்லங்க. 34வது படம் 2013ஆம் ஆண்டு தன்னுடைய 38வது வயசில் சிங்கம் 2 படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் ஹரி தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் துரைசிங்கம் அப்படிங்கிற கேரக்டரில் ஒரு போலீஸ் அதிகாரியாக சூப்பராகவே நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக அனுஷ்கா வந்து ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்லங்க. 35வது படம் 2014வது வருஷம் தன்னுடைய 39வது வயசில் அது யாரோ அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்பா நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் விக்ரமன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. 36வது படம் 2014வது வருஷத்தில் தன்னுடைய 39வது வயசில் அஞ்சான் படம் தாங்க. இந்த படத்தை லிங்குசாமி டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் ராஜுபாய் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தில் சமந்தா வந்து நம்ம சூர்யாவுக்கு ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்லங்க. 37வது படம் 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 40வது வயசில் மாஸ் என்கின்ற மாசிலாமணி படம் தாங்க. இந்த படத்தை வெங்கட் பிரபு டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் மாசிலாமணி மாஸ் அப்படிங்கிற கேரக்டர்லையும் சக்திவேல் அப்படிங்கிற கேரக்டர்லையும் அப்பா பையன் கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக வந்து நயன்தாரா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. 38வது படம் 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 40வது வயசில் பசங்க 2 படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் பாண்டியராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் வந்து டாக்டர் தமிழ்நாதன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்லங்க. இதில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக அமலாபால் கதாநாயகியாக நடிச்சிருப்பாப்லங்க.
39வது படம் 2016வது வருஷம் தன்னுடைய 41வது வயசில் 24 அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் விக்ரம் குமார் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் சமந்தா வந்து கதாநாயகன் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் ட்ரிபிள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்புல நம்ம சூர்யா. 40வது படம் 2017வது வருஷம் தன்னுடைய 42வது வயசில் சிங்கம் 3 தாங்க. இந்த படத்தை டேரக்டர் வந்து ஹரி தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இது நம்ம சூர்யா துரைசிங்கம் அப்படிங்கிற கேரக்டரில் போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருப்பாப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யா கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல நம்ம அனுஷ்கா. 41வது படம் 2018வது வருஷம் தன்னுடைய 43வது வயசில் தானா சேர்ந்த கூட்டம் தாங்க. இந்த படத்தை விக்னேஷ் சிவன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் இனியன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை கீர்த்தி சுரேஷ் தான் கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல. 42வது படம் 2018ஆம் ஆண்டு தன்னுடைய 43வது வயசில் சிங்கம் அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்பாக நடிச்சிருப்பாப்புல நம்ம சூர்யா. டேரக்டர் பாண்டியராஜ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. 43வது படம் 2019வது வருஷம் தன்னுடைய 44வது வயசில் என்ஜிகே அப்படிங்கிற படத்தை செல்வராகவன் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் நந்தகோபால குமரன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை சாய் பல்லவி தான் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. 44வது படம் 2019வது வருஷம் தன்னுடைய 44வது வயசில் காப்பான் படம் தாங்க. இந்த படத்தை கேவி ஆனந்த் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் கதிரவன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக சாயாஸ்ரீ அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புலங்க. 45வது படம் 2020வது வருஷம் தன்னுடைய 45வது வயசில் சூரரை போற்று அப்படிங்கிற படம் தாங்க. இதை வந்து டேரக்டர் சுதா கொங்கரா அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் வந்து நெடுமாறன் ராஜங்கம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்புலங்க. இதில் நம்ம சூர்யா கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்க கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்னா பாலமுரளி அப்படிங்கிற கதாநாயகி தாங்க. அதுக்கடுத்து 6வது படம் 2021வது வருஷம் தன்னுடைய 46வது வயசில் ஜெய்பீம் படம் தாங்க. டிஜே ஞானவேல் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் கே சந்துரு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்த படம் பார்த்தீங்கன்னா 47வது படம் 2022வது வருஷம் தன்னுடைய 47வது வயசில் எதற்கும் துணிந்தவன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை பாண்டியராஜ் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் ஏஆர் கண்ணபிரான் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இதில் வந்து நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக அருண்மோகன் வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல. எட்டாவது படம் 2022வது வருஷம் தன்னுடைய 47வது வயசில் விக்ரம் படம் தாங்க. விக்ரம் படத்தை லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் ரோலக்ஸ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்துப்பாப்புல எண்டு மூமெண்ட்டில். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 49வது படம் 2022வது வருஷம் தன்னுடைய 47வது வயசில் ராக்கெட் நம்பி அப்படிங்கிற படத்தை தாங்க. இந்த படத்தில் ஹிம்செல்பாக நடிச்சிருப்பாப்புல நம்ம சூர்யா. இந்த படத்தை ஆர் மாதவன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. 50வது படம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். 2024வது வருஷம் இன்னும் ரிலீஸ் ஆகாத தன்னுடைய 49வது வயசில் கங்குவா படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் சிவா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படம் ரிலீஸ் ஆகலைங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 50 படங்கள் வந்து நம்ம சூர்யா வந்து நம்ம திரைத்துறைக்கு கொடுத்துருக்காப்புல. அதில் எந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பிடிச்சிருக்கு, பாட்டு பிடிச்சிருக்கு, கேரக்டர் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.